ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வீடியோவில் myv3 ஆப்பில் KYC update பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி தான் வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ pancard enter பண்ணி ஃபோட்டோ அப்லோட் பண்ணி அந்த ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
ஸோ வாட்ஸ்அப்பில் அனுப்பியும் உங்களுக்கு வந்து சைஸ் வந்து கம்மியாகலை அப்படின்னா எப்படி ஆப் மூலமாக பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட myv3 app open பண்ணிவிட்டு தேர்ட் ஐக்கான் பார்த்தீங்க அப்படின்னா KYC அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நம்ம இந்த KYC option அப்படிங்கிறதுல தான் நம்ம போய் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட pancard இமேஜை ரெடி பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய pancard இமேஜோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது இந்த ஃபோட்டோவில் 121 KB இருக்குது. ஆக்சுவலாக இது 3 MB இருந்துச்சு. ஸோ நம்ம வாட்ஸ்அப்பில் இன்னொருத்தருக்கு சென்ட் பண்ணி நம்மக்கிட்ட ரிசீவ் பண்ணும்போது 121 KBயாக ஆயிருக்கு. ஸோ நான் இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல வரேன். சப்போஸ் 100 KBக்குள்ளே அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு. உங்கள் யாருக்காவது இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண பிறகும் 121 KB 100 KBக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அதை ஆப் மூலமாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்த்து ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மேலே கம்ப்ரஸ் ஃபோட்டோ அப்படின்னு ஃபஸ்ட் ஐக்கான் இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஃபோட்டோவை கம்ப்ரஸ் பண்ணி சைஸை குறைக்கணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கஸ்டம் ஃபைல் சைஸ்ன்னு இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் நமக்கு இப்போ 100 KBக்கு உள்ளே வரணும். ஸோ நம்ம இப்போ ஒரு 80 KB கொடுத்துக்குருவோம். கொடுத்துட்டு கம்ப்ரஸ் இதை 80 அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இங்கே சைஸ் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டாம், KBனே இருக்கட்டும். கம்ப்ரஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைல் வந்து கம்ப்ரஸ் ஆயிருச்சு. கீழே சேவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எந்த ஃபோல்டரில் உங்களுக்கு ஃபைல் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். வியூ பண்ணி பார்க்குறதுக்காக நீங்கள் வியூ பண்ணி பார்க்கறனாலும் மேலே இருக்க வியூ ஐக்கான் கிளிக் பண்ணி வியூ பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் இப்படியே ஷேர் பண்ணணும்னு நினச்சா கூட யாருக்கும் இதில் ஷேர் ஐக்கான் இருக்குது. நீங்கள் ஷேருங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஆப்ஷன் மூலமாக ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதன் மூலமாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் உங்கள் myv3 ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு KYC அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி தான் வரும். இதில் நேம் அப்படின்னு இருக்கிற இடத்துல உங்களோட நேமை வந்து டைப் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் myv3ல கொடுத்துருக்க நேமை டைப் பண்ணணுமா இல்லை பேன் கார்டில் கொடுத்துருக்க நேமை டைப் பண்ணணுமான்னு ஒரு குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ myv3யை பொறுத்தளவு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா myv3ல என்ன நேம் கொடுத்துருக்கோமோ அதை தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் காமனாக என்ன பண்ணிடுங்க, மோஸ்ட்லி பேன் கார்டை பொறுத்தளவு எப்படி இருக்குன்னா நம்மளோட ஃபாதர் நேம் செகண்ட் நேமாக ஆட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஃபாதர் நேமை மட்டும் விட்டுட்டு உங்களோட நேமையும் இனிஷியலையும் நீங்கள் கொடுத்துருங்க. இப்படி கொடுத்துட்டாலே காமனாக கரெக்டாக தான் இருக்கும் நேமு. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேன் நம்பர் இருக்கும். பேன் நம்பர் இருக்கிற இடத்துல உங்களோட பேன் கார்டில் இருக்கிற நம்பரை பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும். ஸோ அதை மறந்துடாதீங்க.
உங்கள் பேன் நம்பரை கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் ஃபைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களோட ஃபைல் மேனேஜருக்குள்ளே போகும். ஸோ அங்கே நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி வச்ச ஃபைலையோ இல்லை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்ச ஃபைல் இருக்கும் பார்த்தீங்களா, சைஸை குறைச்சி அந்த ஃபைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 24.94 KB இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோவை நம்ம செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி டைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் எஸ்எம்எஸ் அப்படிங்கிற ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஓடிபி அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு உங்களுக்கு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆன உடனே கீழே உள்ள பாக்ஸில் உங்களுக்கு வந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இருக்கிற சப்மிட் அப்படிங்கிற ஐக்கானை சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். நீங்கள் பண்ண வேண்டிய KYC details வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இதே மாதிரி மைவி3ல ஃப்ரீயாக ஓஎம் மெம்பராக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா KYC successfully submitted அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நீங்கள் இப்போ KYC அப்படிங்கிறதுல போனீங்க அப்படின்னா பெண்டிங் அப்படின்னு ஸ்டேட்டஸ் இருக்கா? ஸோ இதில் வந்து மைவி3லேருந்து உங்களோட டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் வெரிஃபைடு அப்படின்னு மாறிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோலையும் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.